அன்புள்ள சகல இறையடியார்களுக்கு நாளை அமாவாசையினுடைய அற்புதங்கள் பலவிதமாக கொண்டாடப்பட வேண்டும். வசதி உள்ளவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள் இதில் செய்து பலன் பெறுவார்கள் என்பது குருவினுடைய விருப்பமாக கூட இருக்கும். நாளை ஆடி மாதம் இருபதாம் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, கரிநாளுடன் சேர்ந்து வருகின்ற அமாவாசை ஸ்ரீ காலபைரவ மூர்த்தி வழிபாட்டு தினமும் நாளைக்கு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இந்த சூரிய பகவானின் குழந்தை புத்திரன் பையன் ஸ்ரீ யம பகவானின் அவருக்கு சகோதரராகிய ஸ்ரீ சனீஸ்வரமூர்த்தி பிறந்த நாள், அவதாரம் கொண்ட நாள் திருநாளே கரிநாள் கூடும் அமாவாசை திருநாளாகும். இப்படி சந்திரன், ஸ்ரீ சூரியன், ஸ்ரீ சனீஸ்வரர் ஆகிய மூன்று கிரக வழிபாடுகளின் அபரிமிதமான பலன்களையும் நல்வரங்களையும் ஒரே நாளிலே சேர்த்து தருவதே கரிநாள் கூடும் நாளைய ஆடி அமாவாசை பெரும் தினம். வைரவலோகத்திலே இரவு காலம் தோன்றியதும் கரிநாள் கூடும் ஒரு காலத்தில் அமாவாசை ஆகும். இப்படி மனித மனுஷன்ட்ட உள்ள ஒளி வழி மற்றும் இருள் வழி யோக குணங்களை அற்புதமாக விளக்குவதும் கரிநாள் கூடும் அமாவாசை மட்டுமே. கரிநாள் கூடும் அமாவாசை தினத்திலே குளிகை நேரத்திலே அந்த அந்த நேரத்தில் தான் கால அம்சங்கள் ஏற்படுத்தப்பட்டு பகுக்கப்பட்டு உண்டாக்கப்பட்டு அது ஜீவன்களுக்கு தரப்பட்டு வந்ததனால் அப்படி அமைந்தமையால் அந்த குளிகை நேரத்திலே ஸ்ரீ சனீஸ்வர ப ஸ்ரீ சனீஸ்வர பகவான் காலபைரவரை இணைந்து வழிபடுவது பல அரிய யோக நிலைகளை நல்ல மன தெளிவுகளையும் கொடுக்கும். இப்படி காலபைரவ பூஜை மரண பயத்தையும் கண்டிப்பாக போக்கும். காலபைரவர் வழிபாடு சுத்தமான பவித்திரமான புனிதமான காலயோக சக்திகளை நமக்கு அள்ளி கொடுக்கும். இப்படிப்பட்ட நாளிலே குளிகை நேரத்திலே காலபைரவருக்கு புனுகு, கஸ்தூரி, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், கோரோஜனை ஆகிய பஞ்ச யோக திரவியங்களை சேர்த்து கையால் நன்றாக அரைத்து சந்தன காப்பிட்டு வழிபடுவதாலே இருட்டு குணங்கள் நமக்கே தெரியாது. நம்ம நினைச்ச சுத்தமானவன், உடம்பு பூரா மனசு பூரா இருட்டு இருக்கும். இது இருட்டு குணங்கள் என்று தெரியும். இப்படி இந்த இருட்டு தோஷ குணங்கள், இருட்டு சாபங்கள், இருட்டு பாவங்கள், இருட்டு எண்ணங்கள் ஆகிய ஐந்து வகை பாவங்களையும் தீர்ப்பதற்கு காலயுகபூர்வமாக இந்த இந்த வயசிலே, இந்த காலத்திலே, இந்த ஆயுளிலே தக்க பரிகாரங்களே இந்த பரிகாரங்களை பெரியவர்கள் மூலமாக பெற்று தரும் நல்ல நாள். வினாடிக்கு வினாடி மாறுபட்டு கொண்டே இருக்கின்ற மனிதனின் குணங்கள் நன்னிலை பெற இந்த கரிநாளில் கைகூடும் அமாவாசை தின பைரவர் வழிபாடு நமக்கு பெரும் துணையாக அமைகிறது. சூரியனும் சந்திரனும் சேருவை சேர்ப்போம் சேரும்போது இணையும் போது இரு கோள அக்னி சக்திகளும் சேர்ந்து கூடுவதாலே இவை தீயவற்றை உடனடியாக பஸ்பம் பண்ணும் அரிய சக்திகளை கொண்ட நாள். மேலும் தீயவை கழிய கழிய நல்ல குணங்கள் மணல் மனம் உடல் உள்ளத்திலே எளிதில் பணிந்து அந்த பதிந்துவிடும். மேலும் விளக்கங்களை நம்முடைய அகஸ்திய வியத்தில் பார்க்கலாம். இப்படி காலபைரவர் வழிபாடும் திரு அண்ணாமலை ஆலயத்திலே ஸ்ரீ காலபைரவர் சன்னதியிலே தொடங்கி கிரிவலம் ஆரம்பித்து செய்து மீண்டும் ஸ்ரீ காலபைரவர் சன்னதியிலே கிரிவலத்தை நிறைவு செய்வதும் கரிநாள் கூடும் அமாவாசை இந்த பூஜையின் சிறப்பான அற்புதமான வெளிப்பாடுகளாக உலகத்திற்கு அமைந்துவிடும். கரிநாள் தோறும் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஸ்ரீ பய பைரவரை வழிபடுவதால், சனீஸ்வர பகவானே பைரவரை வழிபடுவதாலே அதே காலத்தில் நாமும் சேர்ந்து வழிபாடு செய்வது இந்த பூஜையினுடைய பலன்களை பல கோடி மடங்காக கூட்டிக் கொடுக்கும். கும்பகோணம் அருகே உள்ள கூந்தலூர் ஸ்ரீ முருகப்பெருமானின் சன்னதியிலே அந்த சன்னதிக்கு முன்பாக அபூர்வமாக அமைந்துள்ள ஸ்ரீ சனீஸ்வரமூர்த்தி என்னானார், கரிநாள் கூடும் அமாவாசையில் தோன்றியவர், உற்பவித்தவரான அற்புதமான சக்தி உள்ள சனீஸ்வர பகவான். இங்க ரோமச மகரிஷியினுடைய ஜீவசமாதி சிலாரூபத்தையும் பார்க்கலாம். ஸ்ரீ சீதாதேவி தன்னுடைய பூஜை பலன்களை பெண்கள் இல்லற வாழ்விலே வெறும் ஏழு வகை, அதாவது எத்தனையோ இன்னல்கள், அந்த ஏழு வகை இன்னல்கள் தீர அர்ப்பணித்த ஸ்தலமும் கூந்தலூர் சிவாலயம். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபதாம் நாள் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கரிநாளுடன் அமாவாசை சேர்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்வது நமக்கு நல்ல காலத்தைத்தான் குறிக்கும். இதை பலருக்கும் எடுத்து சொல்வதும் பல கோடி புண்ணியங்கள் வரையும். எதையும் குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் ஐயா பலன் உண்டு. இதை அகஸ்திய விஜயத்துக்கு நன்றின்னு சொல்லுங்கோ. இந்த பூஜா பலன்களை அவரவர்கள் குருமாருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். ஆடி இருபதாம் தேதி பலித்ரு, அந்த பாருங்கோ, நாளைக்கு ஆடி இருபதாம் தேதி பலித்ருவ தர்ப்பணம். இதைத்தான் சித்தர்கள் ரொம்ப பெருமையாக கொண்டாடுகிறார்கள். நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கரிநாள் குடும் அமாவாசை ஸ்ரீ சனீஸ்வரருக்கு மிகவும் உகந்த சந்தோஷப்படுகின்ற அற்புதமான நாள். இப்படி கரிநாள் கூடும் அமாவாசை நாட்களிலே சாதாரணமான முறையிலே தர்ப்பணம் அளிப்பதை விட சித்தர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அதே முறையில் அதே வழியில் பலித்ருவ தர்ப்பண முறையிலே தர்ப்பணம் அளித்து அளப்பரிய பலன்களை பெறுங்கள். எப்படி பார்ப்போம். பித்ரு தேவர்கள் மிகுந்த ஆனந்தத்துடன் அவற்றை நேரடியாக வந்து ஏற்று செல்வார்கள். அளப்பரிய பலன்களை அளித்த கொடுத்து ஆசீர்வாதங்களை அப்படியே கொட்டுவார்கள். நல் வரங்களாக மாறும். ஆகவே எப்போதெல்லாம் கரிநாள் கூடிய அமாவாசை தினம் அமைகின்றதோ அந்த நாட்களிலே எல்லாம் சித்தர்கள் அருளிய கொடுத்து அருளிய இந்த பலித்ருவ தர்ப்பண முறையை கடைபிடிக்க எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். இது மறுபடியும் வராது. பலித்ருவ தர்ப்பண முறை எப்படி? நன்றாக காய்ந்த நெல், அது ஒரு படி நெல் தானியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு வாழை இலையிலே வட்டமாக பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். தாம்பாளத்தில், பித்தளை தாம்பாளத்தில் பரப்பி வைக்கலாம். அதன் மேலே நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்ப எண்ணெய் என்ற ஐந்து வகை எண்ணெய்களில் ஏதேனும் மூன்று இவைகளை சம அளவிலே சேர்த்து கூட்டு எண்ணெயாக நன்றாக கலக்கிக் கொள்ளுங்கள். எண்ணெயை ஒரு அகல் விளக்கிலே ஊற்றி தாமரை தண்டு திரி அல்லது பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றுங்கள். ஒரு கருப்பு துணியிலே நவதானியத்தை சேர்த்து சிறு முடிச்சு செஞ்சு அந்த முக்கூட்டு எண்ணெயிலே மீண்டும் மிச்சம் இருக்கிற முக்கூட்டு எண்ணெயில் அதை தோய்த்து நன்றாக ஊற வைத்து தனியே எடுத்து அந்த நெல் மேல் மற்றொரு அகலில் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். முக்கூட்டு ஜோதி, நவதானிய முடிச்சு உள்ள அகல் இவற்றின் முள் அதற்கு முள்ளே நெல்லின் மேல் அருமையான தர்ப்பை சட்டம் அமைத்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் அளித்தால் என்ன நடக்க வேண்டுமோ அது நடக்கும். தேவையில்லாத பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று நச்ச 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 நச்சன்னு தொண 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 தொணன்னு ஒருத்தன் பிடிக்கிட்டே இருப்பான். அது வீட்டிலும் இருக்கும், வெளியிலும் இருக்கும். அது உடனடியாக தீர்ந்து விடும். இப்படி அமைக்கின்ற செய்கின்ற தர்ப்பணம் முடியும் வரை இந்த முக்கூட்டு ஜோதி அந்த தீபமானது சுடர் விட்டு எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட விளக்கங்களை நமது அகஸ்திய விஜயம் புனிதமானதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று அல்லது மூன்று ஜோதிகள் ஏற்றலாம். தர்ப்பணம் செய்து முடித்த பின்பு, அதாவது தர்ப்பணம் கொடுத்து முடிந்த பின்பு பழித்திருவ ஜோதிக்கு ஆகூதியாக நவதானியம் முடிச்சு ஜோதியை ஏற்றி அதனை அகலிலேயே விட்டுவிட வேண்டும். இப்படி இத்துடன் பழித்திருவ தர்ப்பணம் பரிபூர்ணம் அடைகின்றது. இந்த நாளிலே கருவேப்பிலை பொடியை சாதம் பரிபூர்ணமாக செய்து இறைவனுக்கு படைத்து அன்னதானம் செய்வது பலன்களை அதிகப்படுத்தி சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஒரு நாள். கருப்பு நிற உணவு பண்டங்கள் அன்னதானம் வழங்கலாம். நாவல் பழம், கருப்பு திராட்சை, மங்குஸ்தான் பழம், இப்படி கருப்பு பழங்களை கொடுப்பதும் திருக்கல திருக்கணித முறைப்படி நாளைக்கு நடப்பு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கரிநாள் கூடிய அமாவாசை தினமாக. தேதியில் தவறு வரலாம், நாள் நட்சத்திரம் தவறு வராது. நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்தால் நமது கர்மாக்கள் ஒழியும், நல்லது வரும். எதையும் குரு நம்பிக்கையுடன் செஞ்சாதான் ஐயா பலன் வரும். ஏதோ அவசரத்துக்கு கூப்பிட்டு ஒரு காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க. இப்போ எவன் எவனுக்கு என்னென்ன மூடு வரும்னு தெரியாது, எங்கே எப்படி ஒதுங்குவான்னு தெரியாது. காலம் இருந்தது, சூற்றி கொண்டோம். காலம் மாறிக்கொண்டு கொண்டே இருக்கிறது. நீங்கள் தான் உங்களை சுதாரித்து கொள்ள வேண்டும். யாரும் யாருடன் கடைசி வரையும் வரமாட்டார்கள். ஆக எல்லாவற்றுக்கும் நன்றியாக அகஸ்திய விஜயத்தில் அதற்கு நன்றி சொல்லுங்கள். பூஜா பலன்களை உங்களுடைய குருமாருக்கே அர்ப்பணம் பண்ணுங்கள். இப்படி ஆடி மாதம் கடல் நீர் ஆடுவதால் ஆடி அமாவாசை நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, தை அமாவாசை, சித்ரா பௌர்ணமி இப்படி போன்ற குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் கடலில் நீராடுவது மிகுந்த நல்ல சிறப்பான பலன்களை தரும். பொதுவாக சாதாரண நாட்களிலே ஆறுகளில் நீராடலாம், ஆனால் கடலில் நீராடக்கூடாது. அப்படி நீராடினால் தேகத்தில் உடம்பிலே சொல்லொண்ணாத துயரங்கள் வரும், மனவியாதி வரும், எல்லாமே பிரச்சனையாகும். மதிப்புக்குரிய மீனவ பெருமக்கள் சமுத்திரராஜ தேவமூர்த்தியின் அரு அருளை பெற்றவர்கள் ஆகையால் அவர்களுக்கு கண்டிப்பாக விதிவிலக்கு உண்டு. அதை பற்றியும் நமது அகஸ்திய விஜயத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை நாளில் கடலிலே நீராடி ஏழை மீனவ குலங்களுக்கு தேவையான அவர்களுக்கு உரித்தானவற்றை தான தர்மம் செய்வதால் தக்க நிரந்தரமான வேலையே இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு, அவதி பெறுபவர்களுக்கு நிரந்தரமான முறையிலே நல்ல வேலை கிடைக்கின்ற அற்புதமான பரிகாரமாகும். இப்படி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை நாளாக அமைவது நம் நமக்கெல்லாம் இறைவன் கொடுத்த, குரு கொடுத்த நல்ல நாள். இந்த நாளிலே சூரிய அஸ்தமனத்திற்குள் கடலில் நீராட முயற்சி செய்ய வேண்டும். பிறகு நீராடக்கூடாது. அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதை நல்முறையிலே பயன்படுத்தி கொண்டால் பலன்கள் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு nine four double eight seven six five six zero four nine four double eight seven six five six zero four தொடர்பு கொள்ளுங்கள். கோடியக்கரையிலே குழந்தைகள் இல்லாத குறையை தீர்ப்பதற்கு வழிபிறக்கும் நல்ல நாள் நாளைக்கு. குழந்தை இல்லாத குறை பல குடும்பங்களிலே நிலவி வருகின்றது. தத்து எடுத்து வளர்க்கின்றார்கள், பின்னாடி அதில் வரப்போகின்ற பிரச்சனை தெரியாது. இது சம்பந்தப்பட்ட தம்பதிகளை மட்டுமில்லாமல் அவருடைய பெற்றோர்களும் பெரும் மனக்குறையாக இருந்து வருத்தி கொண்டே இருப்பார்கள். கடந்த போன முப்பிர முற்பிறவிகளில் செய்த பல தீய செயல்களால் அந்த கர்மங்களால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போய்விடுகின்றது. ஆனால் பரவாயில்லை, கிடைக்கும் அமாவாசையுடன் அந்த ஈஷ்டி கூடும் நாளிலே வேதாரண்யம் அருகில் உள்ள கோடியக்கரை, அந்த கோடியக்காவில் கடற்கரை தீர்த்தத்தில் நீராடி அருகில் உள்ள ஸ்ரீ மைத்தடங்கண்ணி அம்பிகை சமேத ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்திலே வழிபட்டு பசுவிற்கு நல்ல சுத்தமான அகத்திக்கீரை, மலை வாழைப்பழம் மற்றும் வயிறார உணவுகளை கொடுத்து ஏழைகளுக்கும் மந்தார இலையிலே அன்னதானம் செய்து அப்படி வந்தால் குழந்தை வரம் கண்டிப்பாக உடனடியாக அந்த மாதமே ஏற்பட்டு அடுத்த வருடத்திற்கு குழந்தை உங்கள் கையில் தவழும். இது திருக்கணித முறை முறைப்படி நடப்பு. குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபதாம் நாள் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கூடும் அமாவாசை. இப்படி பலவிதமான அமாவாசை முறையை நமது வாத்தியார் செய்து சொல்லிக் கொடுத்த சொல்லுகிறோம். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் ஐயா பலன். அப்படி இல்லை என்றால் எங்களுக்கு சொல்ல முடியாது. பூஜா பலன்களை உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே அருளாளா அருணாச்சலா. முடிந்தால் மாலை அமாவாசை சங்கல்பம் செய்து கொடுக்கப்படும். முடியவில்லை என்றால் அவரவர்கள் பஞ்சாங்கத்தை வாங்கி வைத்துக்கொண்டு அதன்படி செய்வதே உத்தமம். எதுவும் என்னுடையதில், அனைத்துடைய அருளாளா அருணாச்சலம்.